natrinai padal. குறிஞ்சி வேங்கை கூந்தல் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தோழி சிறைப்புறமாகத் தலைமகட்குச் சொல்லுவாளாய், புனம் அழிவு உரைத்து, செறிப்பு அறிவுறீஇயது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். கருங்கால் வேங்கை நாள் உறு புதுப்பூ. பொன் செய் கம்மியன் கைவினை கடுப்ப. தகை வனப்புற்ற கண்ணழி கட்டழித்து. ஒலி பல் கூந்தல் அணி பெறப் புனை. காண்ட காதல் கைம்மிக கடியார்க்கு. யாங்கு ஆகுவம்கொல் தோழி காந்தள். கமழ் குலை அவிழ்ந்த நயவருஞ் சாரல். கூத நரும் பொழில் புலம்ப ஊர்வயின். மீள்குவம் போல தோன்றும் தோடு புலர்ந்து. அருவியின் ஒலித்தல் ஆன. கொய்பதம் கொள்ளும் நாம் கூவும் தினையே. தோழி கதிர் கொய்யும் பதம் கொள்ள நின்ற நாம் கூவிக் கிளியோப்பும் தினைப்புனமெல்லாம் மேல் இலை காய்ந்து மலையருவி ஒலித்தாற்போல ஒலித்தல் அமையாவாயிரா நின்றன. அதனால் யாம் காந்தளின் கமழ்கின்ற குலைமலர்ந்த விருப்பமிகுஞ் சாரலின் கண்ணே கூதாளி படர்ந்து மலர்ந்த நறிய சோலை தனிமையாகும்படி கைவிட்டு ஊரிடத்து மீண்டு செல்வெம் போல எனக்குத் தோன்றா நிற்கும். இங்ஙனமாகையில் தடைமுழுதும் அழித்துக் கரிய கிளைகளையுடைய வேங்கை மரத்தில் நாட்காலையின் மலர்ந்த மிக்க புதிய பூ பொன்னை பணி செய்யும் பொற்கொல்லன் உடைய கைவினையைப் போல மிக அழகு பொருந்திய தாழ்ந்த பலவாய கூந்தலில் அணிபெறச் சூடி காண்பதற்கு அளவு கடந்த விருப்ப மிகுதலாலே நம்மை இப்பொழுது கைவிட்டிருக்கின்ற தலைவனை எவ்வாறு சென்று சேர்வோம்? natrinai padal தலைவனை பிரிந்த தலைவியின் மனநிலையை தோழியிடம் கூறுவதாக அமைந்துள்ளது. கரிய வேங்கை மரத்தின் பொன்னிற மலர்கள் பொற்கொல்லனின் கைவினை போல அழகுடன் உள்ளன. காந்தள் மலர்கள் மணம் வீசும் சாரலில் கூதளம் பூக்கள் நிறைந்த சோலை தனிமையாக உள்ளது. தினைப்புனம் காய்ந்து அருவி ஒலிப்பது போல சத்தம் கேட்கிறது. தலைவியோ தலைவனின் பிரிவால் வாடுகிறாள். அவனை சென்று எப்படி சேர்வது என்று தோழியிடம் கலங்குகிறாள். மொத்தத்தில் இப்பாடல் பிரிவின் துயரையும் தலைவியின் ஏக்கத்தையும் அழகாக விவரிக்கிறது.